வணக்கம், சுப்பிரமணியம் Yoga Mani சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி சமையல் குறிப்பில் நம்ம பார்க்க போகிறது இட்லி தோசைக்கு தொட்டுக்கொள்ளக்கூடிய தக்காளி குழம்பு எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம் வாங்க.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். திருமதி சுப்பிரமணியம். சமையல் குறிப்பில் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது வந்து இட்லி தோசைக்கு தொட்டுக்கிறதுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஒரு குழம்பு, தக்காளி குழம்பு. அதுக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். தக்காளி நல்லா கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கிறது ஒரு அஞ்சு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு அஞ்சு கார்லிக், இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். இது தவிர வதக்கிறதுக்கு வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய் நறுக்கி வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, இந்த தக்காளியை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு கழுவிட்டு அப்படியே முழுசாக தக்காளி, பச்சை மிளகாய், கார்லிக் வந்து உரித்து தண்ணியில் போட்டு எல்லாத்தையும் வேக வச்சுக்க போகிறோம். இப்போ அடுப்பில் வந்து ஒரு வாணலி வச்சு அதில் நல்லா தண்ணி ஊற்றி கொதிக்க விட்டு இந்த தக்காளி எல்லாத்தையும் முழுசாக போட்டிருக்கோம். அந்த பச்சை மிளகாயும் அதில் பெரிய பெரிய துண்டாவே நறுக்கி போட்டிருக்கிறோம். கார்லிக்கும் உரித்து அதோடு போட்டிருக்கிறோம். இது எல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, இந்த தக்காளியை வந்து நல்லா தோல் உரிச்சிட்டு இந்த பச்சை மிளகாய், பூண்டு, உரித்த தக்காளி எல்லாத்தையும் நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சிக்க போகிறோம். தக்காளி நல்லா ஆறுனதுக்கப்புறம் தோல் நல்லா உரிக்க வந்துடும். பாருங்கள், தோல் அப்படியே நல்லா தனியாக எடுத்து வச்சாச்சு. இப்போ இதை வந்து மிக்சியில் போட்டு அரைச்சிடலாம். வெந்த தக்காளி, பூண்டு, பச்சை மிளகாய் ஒன்றா அரைச்சிட்டோம். பிகினர்ஸ்க்கு அடிக்கடி சொல்ல வேண்டியது, வெந்த பொருள் எதை அரைக்கிறதுனாலும் நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் பாதிக்கு மட்டும் போட்டு அரைங்க, இல்லைன்னா வெளியில் தெரிச்சிரும். அதனால் ஜாக்கிரதையாக நல்லா ஆறுனதுக்கப்புறம் பாதி பாதியாக ரெண்டு தடவை அரைங்க. இப்போ நாங்களும் ரெண்டு தடவையாக தான் அரைச்சிருக்கிறோம். அடுப்பில் ஒரு வாணலி வச்சு அதில் எண்ணெய் ஊற்றிருக்கிறோம். எண்ணெய் காஞ்சோடனே கடுகு, உளுந்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் சீரகமும் போடலாம். அது நல்லா கடுகு கொஞ்சம் வெடித்து உளுந்து செவந்தோடனே சீரகம் ஒரு ஒரு டீஸ்பூன் நல்லா நிறையவே போட்டிருக்கிறோம். அதுவும் கொஞ்சம் நல்லா பொரியட்டும். பொரிஞ்சோடனே கருவேப்பிலையை நம்ம அடுத்தது சேர்த்துருவோம். கொஞ்சம் பெருங்காயம், ஒரு சின்ன டீஸ்பூன் அளவு பெருங்காயம் சேர்த்துக்கலாம். அதுவும் சேர்ந்து பொரிஞ்சிரும். அடுத்தது நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயத்தை போட்டுடலாம். வெங்காயம் ஒரு ஒரு கப்பு தாராளமாக இருக்கும் நறுக்கின வெங்காயம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கலாம். அதோட காரத்துக்கு வந்து ஒரு இன்னும் ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் வந்து நறுக்கி வதக்குறோம். ஏற்கனவே வேக வைக்கையில் ரெண்டு பச்சை மிளகாய் போட்டிருந்தோம். இப்போ இந்த வதக்குறதுலேயும் ரெண்டு பச்சை மிளகாய் சேர்க்குறோம். ரொம்ப சின்ன குழந்தைங்க சாப்பிட்றாங்கன்னா நீங்கள் மொத்தத்துக்குமே அரைச்சே கூட போட்டுடலாம். இது நல்லா வதங்கட்டும்.
வதங்குறப்பவே உப்பு போட்டுடலாம். வெங்காயமும் நல்லா வதங்கும், உப்பு நல்லா அதோட நல்லா சேர்ந்துரும். வெங்காயம் நல்லா நிறம் மாதிரி வதங்கிருச்சு. இப்போ அரைச்சி வச்சுருக்கிற தக்காளியை வந்து அதில் ஊற்றிடலாம். ரொம்ப தண்ணி ஊற்றி அரைக்க வேணாம், நம்ம வேக வச்சதே இது பண்ணாலே போதும். ஏன்னா நம்ம இதில் வந்து வேறு எதுவும் பொரிகடலை எதுவுமே நம்ம அரைச்சி ஊற்ற போகிறதில்ல. இந்த வெறும் அரைச்ச தக்காளி அந்த பச்சை மிளகா அதுதான் கொதிக்க போகுது. நல்லா கொதிக்கட்டும் சேர்ந்து. அதுக்கப்புறம் நம்ம உப்பு உரப்பு பார்த்துட்டு செக் பண்ணிவிட்டு வேணும்னா சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா கொதிச்சிருச்சு. பச்சை கொத்தமல்லி நல்லா பொடியாக நறுக்கி நல்லா மேலே த தூவி விட்டுடலாம். தக்காளி வந்து நல்லா பச்சை வாசனை போகணும். ப்ளஸ் இந்த பச்சை கொத்தமல்லி நல்லா எவ்வளோ நாளும் சேர்க்கலாம், நல்லா வாசனையாக இருக்கும். தக்காளி வந்து எப்படி செஞ்சாலும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். அரைச்சி வதக்குவோம், வதக்கி அரைப்போம், தேங்காய் சேர்த்து அரைச்சி கொதிக்க விட்டு செஞ்சுருக்கோம். அதெல்லாம் நம்ம சேனலில் ஏற்கனவே இருக்குது. பாசிப்பருப்பு சேர்த்து ஒரு சாம்பார் போட்டிருக்கிறோம். இன்றைக்கி இது டிஃப்ரெண்ட்டாக வேறு எதுவும் அரைக்காமல் செஞ்சுருக்குறோம். இப்போ எடுத்து பரிமாறிடலாம். சுவையான நல்ல மணமான தக்காளி குழம்பு தயாராகிடுச்சு. இட்லி தோசைக்கு தொட்டுக்கிறதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். இந்த குறிப்பை செய்து பாருங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் Yoga Mani சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.